வணக்கம் நண்பர்களே! அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்றைக்கி காலையில் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம மருத்துவர் ஐயா ராம்தாஸ் தான் வந்து பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு கட்சிக்கு வந்த உடனே என்ன சொல்லியிருக்கிறாரு, பெரியார் எங்கள் தாத்தா அப்படின்னாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் இப்போது தளபதி பேசும்போது பெரியார் என்ன பெரிய கடப்பாறையா அப்படின்னாரு. அவர் கொள்கைகளும் இதுவும் வந்து எதுவுமே எங்களுக்கு வேணாம் அப்படின்னாரு. இப்போ எந்த அர்த்தத்தில் வந்து அவர் வந்து பெரியார் தான் வந்து மருத்துவர் நம்ம ராமதாஸ் ஐயா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருன்னு தெரியல. ஏன்னா எப்படி சொல்கிறது, இது வந்து கம்யூனிட்டி வாரியாக வந்து பார்க்குறாரா, சம்திங் ஏதாவது அங்கேருந்து ஏதாவது பெட்டிகள் வந்ததா? ஏன்னா அவங்க அப்பா அம்மா மகன் கூட சண்டை இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையில் இவர்கிட்ட காசு கொடுத்து ஏதாவது நம்மளை பற்றி பலமாக பேச சொல்லி வந்து சொன்னாரா, இல்லை சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காரு, என்ன ஒன்றுமே புரியலன்னு நினைக்கிறீங்களா? இன்னும் ஒரு வாரம் போட்டுருங்க, அதுக்கான விளக்கம் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம். ஏன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு ப்ராப்ளம் வரும்போது அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கொடுத்துருவோம். பட் இருந்தாலும் பெரியார் வேணான்னு, ஆனால் பெரியாரை வந்து நம்ம மருத்துவரை தான் பார்க்குறோம் அப்படின்னு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை. எனக்கும் ஒன்றும் புரியல. அவர் என்ன பேசுகிறாரோ அதை கேட்டுட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு போக வேண்டியது தான்.